மாதிரி ஒரு கூட்ட நெரிசலில் நீங்கள் மாட்டிக்கிட்டா எப்படி நம்ம தப்பிக்கிறது? அதல் விஷயம், இந்த மாதிரி கூட்டம் அதிக அளவில் வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த இடத்துக்கு போகிறத தவிருங்க. அதுதான் என்னுடைய முக்கியமாக குழந்தைங்க, பெண்கள் இவங்க வந்து அந்த உடைய இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகாதுங்க. அது மாதிரி ஒரு எளிய 5 டிப்ஸ் சொல்கிறேன் பார்த்துங்க. முதல்ல ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளாக இருக்கீங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் உங்களால் காலை தொட முடியல அப்படின்னாவே ரொம்ப வந்து கூட்ட நெரிசல் அதிகமாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் டெஃபினட்டாக அந்த இடத்துல இருந்து விலகிறதுக்கான வழியை பார்க்கணும். ஸோ எப்போ ஆபத்து ஆரம்பிக்க போகுதுன்னு முன்னாடியே கணிக்கணும். இதுதான் முதல் ஸ்டெப். ரெண்டாவது, கூட்டம் அப்படியே வேகமாக ஒரு இடத்துல அப்படியே தள்ளிட்டே போகும். எப்பவுமே அந்த வேகமாக தள்ளுறதுக்கு நாம ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகவே கூடாது, அதோட டைரக்ஷன்ல தான் போகணும். போகிற டைரக்ஷன்லேயே போகணும், ஆனால் கொஞ்சம் கிராஸாக போயிட்டே இருக்கணும். அப்பதான் ஒரு இடத்துல போய் வெளியே போய் நம்மளால தப்பிக்க முடியும். மூணாவது, உங்களுக்கு அந்த மாதிரி போகும்போது பயங்கர நெரிசல் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு பாக்ஸர் இப்படி வச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கையை வந்து இப்படி முன்னாடி வச்சுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு மூச்சு விடுறதுக்கு ஸ்பேஸ் கொடுக்கும். நிறைய டைம் இந்த மாதிரி கூட்ட நெரிசல்ல சஃபகேஷன், ஆக்சிஜன் இல்லாததுனால தான் நிறைய பேர் இறந்து போவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மூச்சு விடுறதுக்கு இடம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்ட்ஸ் கிடைக்கும், உங்களுக்கு ஈஸியாக அங்கிருந்து நகர முடியும். நாலாவது, ஸோ அப்படியே வந்து தள்ளிட்டே போறாங்க. ஏதாவது முக்கியமா செவுரு, அப்புறம் வந்து ஒரு குறுகிய பாதை, அப்புறம் வந்து கதவு, இந்த மாதிரி இடத்துக்கு உடனடியாக போய் மாட்டிக்காதீங்க. அங்கதான் சஃபகேஷன் ஆகிறதுக்கு மிக அதிகம். அஞ்சாவது, முடிஞ்ச வரைக்கும் விழாம பாத்துக்குங்க. அப்படி விழுந்துட்டீங்க அப்படின்னா அப்படியே நேரா மேலே படுத்துட்டீங்கன்னா மேரி மிதிச்சிருவாங்க. அதுல தான் நுரையீரல் இன்ஜுரி ஆகி நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. அப்படி தவறி விழுந்துட்டா உடனடியாக எந்திரிக்க ட்ரை பண்ணுங்க. அப்படி முடியலன்னா குழந்தை கருவுக்குள்ள படுத்திருக்கும் அந்த பொசிஷன் ஒரு பக்கவாட்டில் அப்படியே வந்து நம்ம கையை காலை குறுக்கி நம்மளுடைய கையும் வந்து நம்ம செஸ்ட்டுக்கு பாதுகாப்பா, ஒரு கை வந்து தலைக்கு பாதுகாப்பா வச்சுட்டு அப்படியே பக்கவாட்டில் கொஞ்ச நேரம் படுத்துக்குங்க. அப்படியே யாராவது மிதிச்சாலும் நமக்கு ஆபத்து இல்லாமல் பார்த்துக்கலாம். அப்புறம் கூட்டம் கொஞ்சம் நகர்ந்தோடனே இமீடியட்டாக அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சிடணும். பண்ணிட்டு அகைன் டயகனலாக போகிற டைரக்ஷன்லேயே ஆனால் கொஞ்சம் கிராஸாக போய் அதுலேருந்து சீக்கிரம் வெளியே வரதுக்கான பார்க்கணும். அப்படி ஏதாவது ஒரு வண்டி அல்லது ஏதாவது ஒரு செவுரு மாதிரிலாம் ஏதாவது இருக்குன்னா அதில் ஏறி நம்ம எஸ்கேப் ஆக பார்க்கலாம். ஸோ இந்த விதிமுறைகள் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா ஒரு கூட்ட நெரிசலில் தெரியாத விதமாக நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா கட்டாயம் அங்கேருந்து உயிர் பிழைக்க முடியும். கட்டாயம் இந்த தகவலை நண்பர்களுக்கு பகிருங்க.